உஷா நந்தினி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். உஷா நந்தினி அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. 1,48,000 ரூபாய் மதிப்பிலான வீட்டுமனை பட்டாவினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். குணவதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். குணவதி அவர்களுக்கு இணைய வழி வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாதந்தோறும் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்ட பயனாளி குணவதி என்பது நாம் அனைவரும் பெருமை கொள்ளத்தக்க தருணம். தொடர்ந்து கலைராணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமிகு ரேவதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 75,600 ரூபாய் மதிப்பிலான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திருமதி பேபி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் திருமண உதவித்தொகை வழங்கப்படுகிறது. திரு பழனிசாமி மற்றும் திருமதி சரளா ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளின் திருமண உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் தாலிக்கு தங்கம், 8 கிராம் தங்கம் மற்றும் 25,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருமதி சத்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிலக்கிரைய பத்திர ஆவணம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திரு மணிகண்டன் சூர்யா ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம். முதலமைச்சரின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டங்களுக்காக தன் இரு குழந்தைகளுக்காக 50,000 ரூபாய்க்கான வைப்பு ரசீது வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். பயனாளி திரு சேட்டு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். 1,60,000 ரூபாய்க்கான பயிர்க்கடன் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. சுமதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைஞர் கைவினை திட்டத்தின் கீழ் தையல் தொழில் தொடங்க கடன் வசதிக்கான காசோலை 3 லட்சம் ரூபாய் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு பழனியம்மாள் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தனிநபர் போர்வெல் மானியமாக 8 லட்சம் ரூபாய் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திரு பச்சமுத்து அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சிப்பம் கட்டும் அறைக்காக 2 லட்சம் ரூபாய்க்கான மானியம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆனந்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கட்டுமான நல வாரியத்தின் திருமண நிதி உதவி 20,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
குட்டப்பட்டி ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பினரை அன்புடன் அழைக்கிறோம். 1 கோடி ரூபாய் வங்கி பெருங்கடனாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குட்டப்பட்டி ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பிற்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திருமதி கீர்த்தனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கீர்த்தனா அவர்களுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திருமிகு ஜோதி அவர்கள் பணியில் இருக்கும் போது உயிரிழந்த அரசு ஊழியரின் மனைவிக்கு கருணை அடிப்படையிலான பணி நியமன ஆணையினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.